வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமன்ங்க. நீங்க நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, உங்களை யார் ஏமாற்ற போகிறார், அதே சமயத்துல நீங்க யாரை எப்படி ஏமாத்துவீங்கிறத பத்தி நம்ம ஜோதிட அடிப்படையில நம்ம விரிவா பார்ப்போங்க. அதாவது ஒரு மனிதர் வந்து யாருக்கிட்ட நம்ம அலர்ட்டா இருக்கணும், யார் நம்மளை ஏமாத்துவாங்க, எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு நம்மளை ஏமாத்தும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம நம்ம ஜாதக அடிப்படையில நம்ம எந்த விஷயத்தை நம்ம ஏமாத்து போவோம், நம்மளை மத்தவங்க எந்த விஷயத்தை நம்மளை ஏமாத்த போறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்மளோட மைனஸ் நமக்கு தெரிஞ்சா நம்ம மைனஸ் பிளஸா மாத்திக்கலாம் இல்லையா? நம்ம இந்த ஒரு விளக்கத்தை ஜோதிட அடிப்படையில நவகிரக அமைப்புல எந்த மாதிரி அமைப்பு வந்து ஒரு மனிதருக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும், அதுக்கு எந்த கிரகம் வந்து காரகம் வகிக்குது நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதே மாதிரி இந்த காணொலியில பாத்தீங்கன்னா நீங்க மத்தவங்களை வந்து எந்த அமைப்பு ஜாதகம் உங்களுக்கு இருந்தா நீங்க ஏமாத்துவீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான அமைப்புல வீடியோ கொடுத்துருங்க. அப்ப இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதே மாதிரி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய எஸ்கே வீடியோ பாக்குறீங்க, இல்ல நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த வேல்யூபிளான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் தர வீடியோஸ் வந்து உடனே நோட்டீஸ் உடனே வந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்ப வேணா பார்த்து மகிழ்ச்சி அடையலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்ல நல்ல விஷயத்துக்கு நாள் குறிக்கணும், அதே மாதிரி குடும்பத்துல என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் சொல்லணும் துயரங்களா போயிட்டு இருக்கு சார், எனக்கு கையில பணமே நிக்க மாட்டேங்குது, வேலையில பிரச்சனை இருக்கு எனக்கு, நான் இல்ல புதுசா தொழில் தொடங்க போறேன், வீடு கட்ட போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், இல்ல விற்க போறேன், ஏதாச்சும் உங்களுக்கு தொந்தரவு இருக்கு, அதுக்கு வந்து ஜாதக அடிப்படையில் நீங்க வந்து தீர்வு வேணும்னு நீங்க பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, நீங்க எப்ப வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணி நீங்க கன்சல்டன்சி வாங்கிக்கலாங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த ஏமாற்றம், அதாவது வாழ்க்கையில ஏமாற்றங்கிறது எப்படி வருங்கிறது நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவாங்க. பொதுவா வந்து ஏமாறுறதும் ஏமாற்றப்படுவதும் குற்றங்க. ஒருத்தனை நம்ம ஏமாத்தினாலும் தப்பு தான், நம்ம வந்து நம்ம ஏமாத்து போனாலும் அது நம்மளோட தப்பு தாங்க. சோ இப்போ நம்ம வந்து இந்த நவகிரக அடிப்படையில இந்த சீட்டிங் கிரகம்னு யாரெல்லாம் அழைக்கிறான்னு பார்த்தா இதுல நம்பர் 1 பாத்தீங்கன்னா ராகு பகவான்ங்க. இந்த ராகு பகவான் தான் இந்த ஏமாற்றத்துக்கும் சீட்டிங்க்கும் பெயர் போன கிரகம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா புதன் பகவான், சனி பகவான். இந்த புதன் பகவான் சனி பகவான் பாத்தீங்கன்னா அந்த அளவு பெருசா கெடுக்க போறது கிடையாது. இந்த லிஸ்ட்ல இவங்களும் இடம் பெறுறாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குங்க. சோ இந்த ராகு பகவான் பொதுவா இந்த ராகு பகவான் எடுத்து பார்த்தோம்னா ஆசைக்கு அதிபதினு சொல்லக்கூடியது. இந்த ராகு பகவான் பத்தி என்ன வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்கு, எடுத்து பாருங்க. இந்த ராகு பகவான் நம்ம எடுத்து சொல்லும் போது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றத்துக்கு பேர் போன கிரகம், முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம் இந்த ராகு பகவான். இந்த ராகு பகவான் வந்து ஒரு மனிதரை வந்து எப்படி ஆட்கொள்வார். இவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு பருப்பொருள் கிடையாது, நிழல். நிழலே மிக மிக சக்தி வாய்ந்த அடர் நிழல், அடர் இருட்டு. இந்த அடர் இருட்டு பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை வந்து எப்படி வேணாலும் எந்த வகையில எந்த விதத்துல ஆட்கொள்ளுங்க. இந்த ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தான் இருக்கிற அந்த ராசி கட்டத்தை ஆக்குபை பண்றாரு. அதே மாதிரி தன் முன்னாடி ஒரு 3 கட்டமும் பின்னாடி ஒரு 3 கட்டமும் அவர் வந்து தன்னோட சக்தி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறாருங்கிறது ஜோதிட ஐதீகங்க. அப்போ ஒருத்தனுக்கு ராகு பகவான் வந்து 1ஆம் பாவத்துல இருக்காருன்னா முன்னாடி 3, அப்ப என்ன பண்ண போறாரு? 11ஆம் பாவத்தையும் பார்க்க போறாரு, இந்த பக்கம் அவர் 3ஆம் பாவத்தையும் பார்க்க போறாரு. புரியுதா? முன்னும் பின்னும் 3 கட்டங்கள் அவர் வந்து தன்னோட பிடியில வச்சுக்கிறார். அடுத்தபடியா வந்து இந்த ராகு பகவான் வந்து அவருடைய ஜாதகத்துல யார் கூட இணைந்திருக்காருன்னு பார்க்கணும். இப்போ நேரடியா இணைஞ்சிருக்காரு, அதாவது ஒரு ராசி கட்டத்துக்குள்ள ஒரே நட்சத்திர பாதசாரத்துல இணைஞ்சிருக்காருன்னா அதோட பவர் வந்து 100% இருக்குங்க. அல்லது ஆக்குபை பண்ற முன்னாடி 3 பின்னாடி 3, இது ஏதாவது ஒருத்தர் ராகு பகவான் இருக்காருன்னா 50% சான்ஸ் அங்க பேசுங்க. அதாவது ஏமாற்றம்னு வந்துச்சுனாவே அங்க வந்து நீச்சம் பெற்ற கிரகம். ஏன்னா கிரகத்துக்கு பவர் இல்லை. அந்த பவர் இல்லாத கிரகத்து கூட ராகு பகவான் இணையும் போது அந்த கிரகம் காரத்துவம் வாயிலாக உங்களுக்கு என்ன பண்ண போறாருன்னா ஏமாற்றத்தை கொடுக்க போறாரு. இப்போ முதலாவதா சூரியன் கூட இணைறாருங்க. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலாத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. துலாத்துல இங்க வந்து சூரிய பகவான் நிச்சயம். ஓகே, இந்த சூரியன் நிச்சயமான இந்த துலாத்துல கூடவே ராகு பகவான் இருக்காரு. அப்படி இல்லைன்னா வந்து அவர் வந்து முன்னாடியோ பின்னாடியோ இருந்து தன்னோட அந்த பார்வையை அந்த கட்டுப்பாட்டை வகிக்கிறாருன்னா இந்த ஜாதகர் என்ன பண்ண போறார்? இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா அரசாங்க ரீதியில ஏமாற்ற போறாரு, அரசாங்க வழியில ஏமாற்றத்தை சந்திக்க போறாரு, தகப்பனாதி வர்க்கத்தின் வகையில ஏமாற்றத்தை சந்திக்க போறாரு, இல்ல தகப்பன் மகனை ஏமாற்ற போறாரு, ஏதோ ஒண்ணு. புரியுதா? இப்போ உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்ப அப்பாவுக்கு வந்து சொத்துக்கள் நிறைய இருக்கு, அவருக்கு 2 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பையனோட ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்குன்னா அப்பா என்ன பண்றாரு, கடைசி காலத்துல எல்லா சொத்தையும் வந்து இன்னொரு பிள்ளைக்கு எழுதிட்டு போயிடுறாரு, இந்த பவருக்கு எதுவும் கொடுக்கல. அப்ப என்ன பண்றாரு இங்க? ஏதோ சின்ன மன வருத்தம், புரியுதா இல்லையா? அப்பாவுக்கும் மகன் சின்ன மன வருத்தம் ஏற்படுது. என்ன பண்ற, சொத்தெல்லாம் அடுத்த பிள்ளைக்கு எழுதி வச்சிடறாரு. அப்ப என்ன ஆகுதுங்க, அப்பா ஏமாத்திடுறாரா? இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அரசாங்க வேலைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பணம் கட்டுவாங்க. இவர் இப்ப வேலை வாங்கி தர்றாரு, நான் அவருக்கு பணம் கொடுத்தா கண்டிப்பா எங்க அரசாங்க வேலை கன்ஃபார்மா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பணத்தை லட்சங்கள் நம்ம கொடுப்போம். லட்சம் நம்ம பணத்தை கொடுத்துறதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா அந்த அவரு நம்மளை ஏமாத்துருவாரு. சோ அப்போ அரசாங்க வகையில ஏமாற்றத்தை ராகு பகவான் கொடுக்குறாரு. தகப்பனாதி வர்க்கத்தின் மூலியமாவோ தகப்பனார் மூலமாவோ ஏமாற்றத்தை கொடுக்குறாரு. புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா சில பெண்களை எதிர்பார்ப்பாங்க, நம்ம அப்பா நமக்கு வந்து நல்ல வரன் நல்ல மாப்பிள்ளை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு இருப்போம். என்ன பண்ணுவாரு, நமக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை கம்பல் பண்ணி கட்டி வச்சிருவாங்க.
சோ அப்ப இங்க தகப்பான் மூலியமா ஏமாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெயர் புகழ் பதவியில இவருக்கு வந்து ஏமாற்றம் கிடைக்க போகுது. சில பேர் அவார்டு தரேன்னு சொல்லுவாங்க, கடைசியில பார்த்தா வேற அவார்டு கொடுத்து போடுவாங்க. இவரெல்லாம் எதிர்பார்த்துன்னு ஏமாந்துருவாரு. இது மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்து இந்த ராகு பகவான் வந்து சூரியன் கூட இணையும் போது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்தபடியா சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் வந்து நம்ம எங்க சந்திர பகவான் வந்து நம்ம விருச்சக ராசியில இவர் வந்து நிஷ்பலமாகிறார். அப்ப விருச்சக ராசியில வந்து உங்களுக்கு வந்து யாரு இருக்கா? ராகு பகவான் இருக்கார். அப்போ தாயார் தாயார் வர்க்கத்தினார் மூலியமா நம்ம வந்து ஏமாற்றத்தை அடைய போறோம். பெண்கள் மூலியமா ஏமாற்றத்தை அடைய போறோம். நீர் சம்பந்தமான காரணத்தின் வாயில நம்ம ஏமாற்றத்தை அடைய போறோம்ங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த அமைப்புல ஜாதகம் என்ன பண்ணுவாங்கன்னா, உதாரணம் சொல்றேன், ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி போர் போடுவாங்க. இந்த இடத்துல தண்ணி இருக்கு, இங்க நீர் ஊற்று நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க நம்பி ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா போர் போடுவாங்க. அந்த இடத்துல போர் போட்டா கல்லு மண்ணு தான் வரும், தண்ணி வராது. நீர் காரணத்து வகையில ஏமாற்றம். நீர் யாரு? சந்திரன். அடுத்தபடியா தாயார் தாயார் வந்து தான் ஏமாற்றம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பகவான் வந்து நீச்சமான நிலையில ராகு இணைஞ்சிருக்கான 100% நடக்கும். அதே மாதிரி இவங்க வந்து ஆக்குபை பண்றாங்கன்னா 50% டாலரன்சபிளா இருக்கும். இதே வந்து பாத்தீங்கன்னா கூட வந்து நீச்சப்பட்ட சனியோ நீச்சப்பட்ட புதனோ இணைஞ்சிட்டாங்கன்னா இன்னும் மோசம். வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவத்தை ஏற்படுத்த போறாங்கன்னு அர்த்தம். என்ன சார் எஸ்கே எப்படி சொல்றீங்கன்னா, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முன்னெச்சரிக்கையா நீங்க இருந்துப்பீங்க. உங்களை பயமுறுத்தினா காணது கிடையாது. உங்களுக்கு அவேர்னஸ், உங்க ஜாத அமைப்புல இந்த அமைப்பு இருக்கா, அப்ப இந்த காரணத்தின் வாயில நீங்க அலர்ட்டா இருந்துக்கோங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, அந்த காரணத்தின் வாயில நம்ம அலர்ட்டா இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய ஏமாற்றத்தை நம்ம 99.9% நீங்க தடுத்துக்கலாம். சொல்லாங்க தெரியுமா, விதியை மதியால வெல்லுன்னு. அது மாதிரி உங்களோட விதியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க மதியை கொண்டு நீங்க பொழைச்சிக்கலாங்க என்னோட நோக்கம். ஸோ இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்சு அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? அப்போ உங்க மூலியமா அவங்க வந்து பயனடைகிறாங்கன்னா இறைவன் அந்த காரணத்தை உங்க இந்த வரக்கூடிய பலனையும் அந்த புண்ணியத்தை உங்க கணக்குல சேர்ப்பார். ஏன்னா அது காரணத்தை யார்? நீங்க தான் சேவ் பண்றீங்க. ஓகே. அடுத்தபடியா வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் கூட ராகுபகவான் இணைறாங்கன்னா ரொம்ப மோசங்க. அறுவை சிகிச்சை, மருத்துவம் இது அதிகமா இடிக்கும். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து நீச்சமா இருக்கார். செவ்வாய் வந்து நம்ம இங்க கழுத்த நீசமா இருக்காரா? இங்க நீசமா இருக்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கூடவே வந்து ராகு இணைஞ்சிருக்காரு. அப்ப என்ன நடக்கும் இந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா ஹைலி ஹை காஸ்ட் மருந்து எடுத்துப்பாங்க. நல்ல ஒரு ஹை லெவல் மெடிசன் எடுத்துப்பாங்க. அந்த மெடிசன் வந்து பலன் கொடுக்காது.
இந்த ஆப்ரேஷன் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகுங்க, 5 லட்சம் கொடுங்க, உங்களோட நோயை ஃபுல்லா குணப்படுத்தணும்பாங்க. ஆப்ரேஷன் பண்ணா வேற ஒரு பிரச்சனையை போய் நிற்கும், சக்சஸ் ஆகாது அந்த இடத்துல. நிலம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, வில்லங்க வரும். வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சி காசு சேர்த்து ஒரு இடம் வாங்குவாங்க, வீடு கட்டலான்னு. வீடு கட்ட போறப்ப கவர்மெண்ட் என்ன சொல்லும், இந்த இடத்துல வீடு கட்டாதீங்க, தகுதி இல்லாத இடம் சொல்லிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, இடத்தால பிரச்சனை, அந்த இடத்தால பலன் இல்லை. என்ன பண்றாங்க, ஏமாற்றம் மாதிரி. என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சிலருக்கு பாத்தீங்கன்னா அங்காளி பங்காளி சண்டை, அண்ணன் தம்பியை ஏமாத்துவான், தம்பியை தம்பி சொத்தெல்லாம் அப்படின்ட்டு போயிடுவான், அண்ணனை ஏமாத்திட்டாருங்க. அது மாதிரியான அமைப்ப இந்த செவ்வாயோட எனர்ஜி ராகு கொடுக்கும். என்ன சொல்ல போனா சிலர் பாத்தீங்கன்னா இப்போ உள்ள காலத்துல தான் வந்து கருத்தைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஐவிஎஃப் பண்றேன், 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடுப்பாங்க. இந்த ஐவிஎஃப் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஐவிஎஃப் பண்ணணும்னு நினைக்கிற நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஏன் நான் சொல்றேன்னா 5 லட்சம் 10 லட்சம் ஐவிஎஃப் பண்ணும்போது உங்களோட ஜாதக அமைப்புல இந்த செவ்வாய் நீச்ச செவ்வாய் கூட ராகு பகவான் ஒரே டிகிரில சேர்ந்திருக்காரு, கூட குருவும் இருந்துட்டாரு, இவங்க சக்சஸ் கொடுக்குமானா 99.9% டவுட் தான். ஏன் நான் சொல்றேன்னா இங்க மருத்துவ வகையில ஏமாற்றத்தை கொடுக்க இங்க ராகு பகவானும் செவ்வாய் பகவான் ரெடியா உட்கார்ந்து இருக்கும் போது நீங்க என்ன பண்ணி என்ன ஆக போகுது? அப்ப நம்ம என்ன பண்ணா அதுக்கான பரிகாரம் என்ன, இந்த பரிகாரம் சொன்னாங்க ஓகே ஆகுமா, செவ்வாயை சாந்தம் பண்ணலாமா, இல்ல நான் வந்து ராகுவை சாந்தி பண்ணலாமா, நம்ம அந்த சைடு யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா மாற்று மருத்துவம் எதுவும் இருக்கா? புரியுதுல்ல? வேற எவ்வளவு மருத்துவங்கள் இருக்கு, சித்தா மருத்துவம் இருக்கு, நமக்கு வந்து இயற்கை மருத்துவம் இருக்கு, இல்ல வேற வழி நான் போகலாமா, நீங்க அது மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்க இவர் இருக்கும்போது ஹைலி பாசிபிள் டு அன்சக்சஸ்ஃபுல். So இந்த ராகுங்கிறவர் சீட்டிங், ஏமாற்றக்கூடிய, ஏமாற்றம் தரக்கூடிய கிரகம். அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாயோட இணைவு கூட புதனும் வந்து இணைஞ்சிடறாரு, நீச்ச புதன் வந்து இணைஞ்சிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த புதன்கிறது எப்படி நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஏன் நான் சொல்றேன்னா கால புருஷனுக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய், கால புருஷனுக்கு 6ஆம் அதிபதி புதன். இவங்க 2 பேர் கூட ராகு வந்து உட்கார்ந்துட்டாருன்னா வாழ்க்கையில சொல்லணும்னா துயரத்தை கண்டிப்பா வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவத்தை நிகழ்த்தி போடுவாங்க. பெரிய ஏமாற்றமா இருக்கும். என்னால மறக்கவே முடியல சார், அவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டேன் சார், இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா புதன் பகவான் கூட ராகு பகவான் இணையிறார். புதனும் ராகு இணைகிறாருன்னா அறிவு திருட்டுங்க. கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒண்ணு கண்டுபிடிப்போம், கஷ்டப்பட்டு ஒண்ணு ரெடி பண்ணி வைப்போம். என்ன பண்ணுவாங்க, என்ன சொந்தம் வந்து போயிடுவோம். கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஏதோ ஒண்ணு டாக்குமெண்ட் ரெடி பண்ணுவோம், கஷ்டப்பட்டு படிச்சு நம்ம ஏதோ ஒரு கவிதையோ கதையோ ஏதோ ஒண்ணு எழுதுறோம், பயிரி கஷ்டப்பட்டு வேற பேரை போட்டுக்கிறோம்.
அறிவு திருட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து நல்ல ஒரு கலை இலக்கியத்தை நம்ம கத்துக்கணும். நம்ம வந்து சொல்லுவாங்க, 5 லட்சம் கூட ஒரே நாள்ல டான்ஸ் மாஸ்டர் ஆக்கிடுறேன், 10 லட்சம் கூட ஒரே ஒன்று வந்து 2 மாசத்துல நான் வந்து டான்ஸ் மாஸ்டர் ஆக்கி நான் மேடை ஏத்திடுறேன். அதாவது ஒரு திரைப்படம் கூட இருக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து 30 நாளில் பரதம். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை கலை வகையில நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருவாங்க. நம்ம பணத்தை கட்டி நமக்கு எதுவுமே கிடைக்காம போயிடும். இது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தாய் மாமா வகையில ஏமாற்றங்கள் வரும். தாய் மாமா என்ன பண்ணுவாருன்னா நம்ம சம்பாதிச்சு கொடுக்க, வெளிநாடு நம்ம சம்பாதிச்சு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம அவர் வாங்கி சுகபக இருந்துட்டு நமக்கு எதுவும் சேர்க்காம போயிடுவார். இது மாதிரி அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த புதன் கூட ராகு பகவான் இணைஞ்சா இருக்குங்க. அடுத்தபடியா இந்த ராகு கூட நீச்ச சுக்கிரன் இணைகிறாருங்க. நீச்ச சுக்கிரன் ராகுவோட இணைஞ்சாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கணவன் மனைவியை ஏமாத்துறது, மனைவி கணவனை ஏமாத்துறது மாதிரி இது மாதிரியான ஒரு சிக்கலான உறவு முறையை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தபடியா இந்த நீச்ச சுக்கிரன் கூட ராகு இணைஞ்சு இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, நம்ம பார்த்திருப்போம், பெண்களால் மோசடி, வெளிநாட்டு என்ஜினியர், ஆன்லைன் மூலம் காதல், பண மோசடி, அழகி பெண் 10 கோடி 15 கோடி ஏமாத்திட்டாங்க, நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி வர நியூஸ் எல்லாம் எதுல இருந்து வரும் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சுக்கிரன் கூட ராகு இணைஞ்சிருக்காரு, நீச்சமான சுக்கிரன் ராகு இணைஞ்சிருக்காருன்னா இது மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த அமைப்பு நீங்க ஜாதகத்தில் இருக்குன்னா பெண்கள் வகையில உஷாராயிடணுங்க. முதல்ல சுக்கிரன் வந்தாவே பெண், புரியுதா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஏமாற்றம், புரியுதா இல்லையா? நல்லா ஒரு கோடீஸ்வர மாப்பிள்ள நல்லா பில் செட்டில்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க. போய் பார்த்தா ஊடே கடன் வாங்கி கட்டியிருப்பார். வீட்டு மேல 10,000 கடன் இருக்கும். அல்ல இவரே பாத்தீங்கன்னா வந்து எங்க ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சிருப்பாரு. அங்க கல்யாணம் பண்ணிட்டு போனது அப்ப என்ன ஆகுதுங்க, ஆட்டோமேட்டிக்கா ஏமாற்றம் ஆயிடும். இந்த மாதிரி நிறைய பெண்கள் சம்பந்தமான உள்ள பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஏமாற்றத்துக்கு மூல காரணம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் கூட ராகு பகவான் இணைந்து நின்றால் இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க போறார். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த குரு கூட ராகு இணைஞ்சிருக்காருன்னா என்ன சார் பண்ணுவாரு? குரு பகவான் கூட ராகு பகவான் வந்து இணைஞ்சிருக்காரு, நீச்சமாய் இருக்காருன்னா குடும்ப வகையில ஏமாற்றுறாங்க. குடும்பத்தால் நீங்க ஏமாற்றம் சந்திக்க போறீங்க, பண வகையில ஏமாற்றத்தை சந்திக்க போறீங்க. அதே மாதிரி வேற பிள்ளைகள் உங்களை ஏமாற்ற போறாங்கிற அமைப்புங்க. ராகு கூட குரு சேர்ந்தா பெத்த போல் நம்ம மதிக்காது, பெத்த போல் நம்ம தெருவில் விட்டு போயிடும். புரியுதா? சோ அப்போ இந்த ராகு கூட குரு இணைஞ்சிருக்காரு, நீச்சமான குரு இணைஞ்சிருக்காருன்னா மெயினா தனம், காசு உஷாரா இருந்துக்கணும். இன்வெஸ்ட் பண்ணுவோம், திவால் ஆயிடும்.
பேங்க்ல ஒண்ணு பணத்தை போடுவோம், இல்லையா? நம்ம எதிர்பார்த்த வட்டி அங்க வராது, நம்ம எதிர்பார்த்த அளவு அங்க நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. அப்போ இந்த அமைப்பு இருக்கா, ஓட்டு ஆல்டர்னேட்டிவ், அடுத்து என்ன பண்ணலாம், மாத்தி யோசிங்கிற முடிவு நீங்க வந்துக்கணும். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த 7 கிரகத்து கூட, ஏன்னா கேது இணையாது, இந்த 7 கிரகத்து கூட நீச்சமான கிரகத்து கூட ராகு பகவான் இணைஞ்சா நீங்க எப்படி ஏமாற போறீங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ உச்சமான கிரகத்து கூட ராகு இணைஞ்சா என்ன சார் ஆகும்? உச்சமான கிரக ராகு இணைஞ்சா அந்த கிரக காரணத்தின் வாயில நீங்க அவங்களை ஏமாத்த போறீங்கன்னு அர்த்தம். இப்ப உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து உச்சம் பெற்ற செவ்வாய் கூட ராகு இணைஞ்சிருக்கா, என்ன பண்ண போறீங்க? நீங்க சகோதர வகையில ஏமாத்த போறீங்கன்னு அர்த்தம். நில வகையில நம்ம இன்னும் நம்ம ஏமாற்ற போறோம்னு அர்த்தம். அதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சந்திரன் கூட இணைஞ்சிருக்காருன்னா, உச்சம் பெற்ற சந்திரன் கூட இணைஞ்சிருக்கான்னா என்ன ஆக போகுது? நம்ம தாயார் தாயார் வழி வர்க்கத்தை நம்ம ஏமாத்த போறோம், நம்ம அம்மாவை நம்ம ஏமாத்த போனோம். சிம்பிள். முதியோர் உங்க அம்மா நீங்க சேர்த்து விட்டீங்கன்னா கூட அம்மாவுக்கு நீங்க பண்ற துரோகம் தானே, ஏமாத்துறது தானே. சோ நான் என்ன சொல்றேன்னா, நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு கூட ராகு இணைந்து நிற்கிறார் என்றால் அந்த கிரகம் காரத்துவம் வாயிலா நீங்க ஏமாற போறீங்க. அதே உச்சம் பெற்ற கிரகத்துக்கு கூட ராகு நிற்கிறார்னா அந்த கிரகம் காரத்துவ வாயிலாக நீங்க மத்தவங்களை ஏமாத்த போறீங்க. பொதுவா வந்து நம்ம ஒருத்தங்கிட்ட ஏமாந்தா அது நம்ம தப்பு, நம்ம இன்னொருத்தனை ஏமாத்தினாலும் அது நம்ம தப்பு. பொதுவா ஏமாறுறது ஏமாற்றுறது குற்றம் குற்றம் குற்றம்னு சொல்லி நான் உங்களை வேற ஒரு காலையில சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நன்றி.